ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து பிரதோஷம் வரும். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரப்போகுது. அதுதான் ரொம்ப மிகப்பெரிய விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா சனிக்கிழமை வர பிரதோஷம் வந்து பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு இப்போ வரும். இந்த பிரதோஷம் வந்து அவ்வளோ விசேஷமானது. நாளைக்கு வர பிரதோஷம் வந்து 100 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்தளவு விசேஷமான ஒரு வந்து பிரதோஷம் அப்படி சொல்லலாம். சனிக்கிழமை வருதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து குளித்து காகத்துக்கு வந்து சாப்பாடு வைங்க. கண்டிப்பாக சனீஸ்வரர் என்ன வீட்டில் என்ன பிரச்சனைனாலும் அது கணவன் மனைவிக்குள்ளே வந்து சண்டை எதுவும் சச்சரவு வந்து வராமல் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை காலையிலே வந்து குளித்து நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுனா சிவனுக்கு வந்து போய் அபிஷேகம் வந்து பண்ணிட்டு வாங்க. இப்படி சனிக்கிழமை அப்படின்னாலே பிரதோஷம் அப்படின்னாலே ஒரு விசேஷமான நாள். அது சனிக்கிழமை பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது இந்த பிரதேசத்தில் அவ்வளோ அது ஏன்னா புரட்டாசி சனிக்கிழமை வந்து வருது, புரட்டாசி மாதம் வருது. அதனால் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நாளைக்கு புரட்டாசி சனிக்கிழமை, அதே சமயம் சனிக்கிழமை வர பிரதோஷம் அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மாதிரி ஒரு நாள் வந்து 100 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்திருக்குன்னு சொல்லலாம். சனிக்கிழமை பிரதேசம் வந்து வந்திருக்கு. ஆனால் புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பிரதோஷம் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் விசேஷத்து விசேஷம், அப்படி ஒரு விசேஷம். அதனால் கண்டிப்பாக தவற விட்டுறாங்க. காலங்காத்தால குளித்து சாதம் மட்டும் பண்ணி வந்து வச்சுருங்க. அதேமாதிரி அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதமாக நீங்கள் 2 ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பாடாக வந்து கொடுங்க. சில பேர் வந்து பணம் கொடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக சாதம் பண்ணி தயிரை விட்டு நீங்கள் தயிர் சாதமாக பிசைஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தால் இன்னும் உங்கள் குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து வரும். சில பேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு வரும். எப்படினாலும் வந்து கண்டிப்பாக வந்து புண்ணியம் பலன் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். கிடைக்காம ஒரு விதையை போடுறோம் அப்படின்னா சில விதைகள் உடனே முளைச்சிரும். சில விதைகள் வருஷ கணக்காக வச்சு விதையும், சில விதைகள் அப்படியே உள்ளே போயிடும். அப்புறம் என்றைக்கோ ஒரு நாள் மழை பெஞ்சு எப்படியோ போய் ஒரு 2 வருஷம் கழித்து அது வந்து அதே மாதிரி என்றைக்கு நம்ம புண்ணியம் பண்ணாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் அது கண்டிப்பாக வந்து பலன் உண்டு. பாவம் செஞ்சாலும் பலன் உண்டு. ஆனால் நாளைக்கு வந்து விசேஷம் வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த மட்டும் இல்லை, இந்த வீடியோ மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் வந்து மோட்டிவேஷன் வீடியோலாம் போட்டிருக்கேன். மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.